ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. செப்டம்பர் மாத பலன்கள் தொடர்ச்சியாக இப்பொழுது கும்பராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இந்த மாதம் தேக ஆரோக்கியம் கூடும். அதாவது அடிப்படை ஜாதகத்தில் தேக நலிவு உள்ளவர்களுக்கு இந்த தேக ஆரோக்கியம் சீர்குலைந்து இருக்கும். எல்லாருக்கும் கிடையாது, இப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். அப்போ தேக ஆரோக்கியம் குறைந்தவர்களுக்கு இந்த மாதம் தேக ஆரோக்கியம் கூடும். அலைச்சலுடன் கூடிய தொழில் பண்ணுபவர்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். தொழில் விருத்தி அடையும். வெளியில் சென்று கடை வைக்க, கடையை மாற்ற எண்ணங்கள் உருவாகும். வெளிநாட்டு சிந்தனைகள் உருவாகும். வெளிநாடுகள் செல்ல தசாபுத்திக்கு தகுந்தவாறு இந்த மாதம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். இல்லைன்னா வெளிநாடு செல்வதற்கு எண்ணங்கள் ஏற்படும். தொழில் வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஜென்மச்சனி நடப்பதால் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகணும். ஜென்மச்சனி 2ஆம் இடத்தை பார்க்கும். அப்போ பாக்கி கொடுக்கக்கூடாது, கொடுத்தா வராது. குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகணும். பேச்சுக்களை குறைக்கணும். அப்படி இருக்கும் பொழுது ஓரளவு குடும்ப நலங்கள் நன்றாக இருக்கும். குடும்ப ஒற்றுமையெல்லாம் நல்லா தான் இருக்கும். செப்டம்பர் 20 முதல் தேக ஆரோக்கியம் நல்லா விருத்தியாகும். தொழில் வேலை மற்ற எல்லா அமைப்புகளும் நல்ல முன்னேற்றங்களாக இருக்கும். ஜென்மச்சனிங்கிறத நல்லா நம்ம ஞாபகம் வச்சுக்கிறணும். அப்போ கால பைரவருக்கு ஜென்மச்சனி 2025 3வது மாதம் வரை இருக்குது. அதுவரை கால பைரவருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை விளக்கு போட்டுகிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது கெடுபலன் கொஞ்சம் குறையும். சந்திராஷ்டமம் செப்டம்பர் 4ஆம் தேதி காலை 9:55 முதல் செப்டம்பர் 6ஆம் தேதி இரவு 11 வரைக்கும் சந்திராஷ்டமம். முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாது. இந்த ஜென்மச்சனி நடக்கும் பொழுது சந்திராஷ்டமம் அதிகமாக படுத்தும். கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு செயலை ஆரம்பித்தா அது தோல்வியில் தான் கண்டிப்பாக முடியும். நல்ல பரிகாரமாக ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை. கால பைரவருக்கும் சனிக்கிழமை தீபங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடணும். மற்றபடி இந்த ஜென்மச்சனிலாம் கடந்து இந்த மாதம் தொழில், வருமானம், குடும்பம் நன்றாக இருக்கிறது.